Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கில் இப்போ இருந்தார். ஸோ இன்னைக்கு காலையில் சென்னை திரும்பி இருக்காரு. அவரோட போர்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரேப் அப் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு சில செக்மெண்ட்ஸ் மட்டும் தான் எடுக்க போகிறாங்க. அதாவது ஒரு பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மட்டும் தான் எடுக்க போகிறாங்க. அது எல்லாமே பிப்ரவரி மாதத்தில் எடுத்துருவாங்க. படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் இந்த மாதத்தோட முடியுது அப்படின்றதான் லேட்டஸ்டான தகவல். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த படம் சம்மருக்கு ரிலீஸ் ஆகும். சம்மர் எட்ஜில் ரிலீஸ் ஆகும், இல்லைனா ஆகஸ்ட் மாதம் அந்த இண்டிபெண்டன்ஸ் டேவை டார்கெட் பண்ணுறாங்க நம்ம பேசினோம். இப்போ அடுத்தது தலைவர் நூற்றி எழுபத்தொன்னு லோகேஷ் கனகராஜ் படம். ஸோ இதுதான் இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டி எடுத்து நிற்கக்கூடிய நியூஸாக இருக்குது. என்னன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங்கும் அநேகமாக ஏப்ரல் மாதம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தோடைய கதை எழுதுறதுக்கான பணி, ஸோ அந்த படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் பிஸியாக இருக்காரு. எல்லாமே அவரு இன்னும் இந்த மாசமா அடுத்த மாசத்துல முடிச்சுட்டாருன்னா ஏப்ரல் மாசத்துலேருந்து ஷூட்டிங் போகலாம். அதை அவரே சொல்லியிருக்காரு பேட்டியில். இந்த படத்தோடைய ரிலீஸ் எப்போ இருக்க போகுது? இந்த படம் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் தான் எடுக்க போகிறாங்க அதிகபட்சம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட ரிலீஸ் அநேகமாக அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாரி இப்போ நியூஸஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸ் அந்த பேட்டா படத்தோடைய அந்த ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல். ஸோ பொங்கலுக்கு ஒரு பெரிய ஒரு கல்லாக காட்டியிருந்தாங்க. ஸோ மீண்டும் நம்ம பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காங்களாம். இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் தான் இப்போ கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப், ஸோ சமீபத்தில் அந்த படத்தோடைய அந்த இன்ட்ரோ வீடியோ கூட ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா? ஸோ அந்த படமும் பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை டார்கெட் பண்ணி தான் கமலஹாசன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த படத்தோடைய ஷூட்டிங்கில் கலந்து நிற்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதை தாண்டி அடுத்தது இப்போ தளபதி விஜய் அவர்கள், அவரும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெங்கட் பிரபு படத்தில் நடிச்சுருக்காரு. அடுத்தது ஒரு படம் வந்து கமிட்டாக இருக்காரு. அந்த படத்தில் நடிச்சு முடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த கடைசி படமும் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட டார்கெட் படி பார்க்கும்போது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாங்க. ஸோ அட் அ டைம்ல தலைவர், தளபதி, கமலஹாசன் அவர்கள் மூணு பேருமே அடுத்த வருஷம் பொங்கலை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதில் யார் வந்து அந்த ரேஸில் வந்து முந்த போகிறாங்க, யார் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் வந்து ரேஸ்லேருந்து பின்வாங்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்து என்ன? இதில் கண்டிப்பாக தலைவரோட படம் வந்துடும். ஏன்னா சன் பிக்சர்ஸ், அது இல்லாமல் ஆளுங்கட்சி, ஸோ அது அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதுவும் இந்திய அளவில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது லோகேஷ் கனகராஜ் படம். கூட யார் போட்டிக்கு வந்தால் எப்படி அந்த காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.